வணக்கம் நண்பர்களே, TNPSC five minutes easy, இது உங்கள் தேர்வு துணை. Group two one two A எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கிறவங்களுக்காக எயிட்டி ஃபைவ் டேஸ் ஸ்டடி பிளானரோட ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் போயிட்டுருக்குது. நம்ம யூனிட் ஃபைவை முடிச்சிட்டோம். லாஸ்ட் டூ வீக் யூனிட் ஃபைவை நம்ம முடிச்சுட்டு இப்போ யூனிட் சிக்ஸுக்கு வந்திருக்கோம். யூனிட் சிக்ஸ்லேயும் டுவெண்ட்டி கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஸோ யூனிட் சிக்ஸை முடிச்சுட்டு அடுத்தது அடுத்தது நம்ம யூனிட் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போது இந்த மா இந்த யூனிட் சிக்ஸில் இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா? இதில் நாலு லெசன் படிக்க சொல்லியிருந்தேன். சிக்ஸ்த்தில் நாலு லெசன், ஃபோ செவன்த்தில் நாலு லெசன், சரி சாரி சிக்ஸ்த்தில் நாலு லெசன், செவன்த்தில் ஒரு லெசன், மொத்தம் நாலு லெசன் படிக்க சொல்லியிருந்தேன். மார்னிங் வீடியோவில் சொல்லியிருப்பேன் என்னென்ன வீடியோ அப்படின்னு சொல்லி, அதை பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. அண்ட் இப்போ படித்த லெசனுக்கான கொஷினை நான் பிடிஎஃபாக இப்போ அப்லோட் பண்ணுறேன். அதையும் பார்த்து கொஞ்சம் டெஸ்ட் எழுதுங்க. தெரியாத ஆன்சருக்கு புக்கை பார்த்து ஆன்சர் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி எழுதுங்க. கண்டுபிடிக்கிறப்ப நமக்கு இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஃபில் இன் த பிளாங்க்ஸ்லேயே டெஸ்ட் எழுதுங்க. நாளைக்கு இதுக்கான ஆன்சரை நான் வீடியோவில் பிடிஎஃபாக போடுறேன். ஓகேவா? இதை ட்ரை பண்ணுங்கள். வீக்லி டெஸ்ட், அதாவது வீக்லி பிளானர் இருக்கு இல்லையா, வீக்லி பிளானரையும் நான் பிடிஎஃப் இதோட அப்லோட் பண்ணுறேன். இந்த வீக்லி பிளானரில் இன்னை மண்டேலேருந்து ச சண்டே வரைக்கும் உள்ள பிளான்ஸ் இருக்குது. ஓகேவா? சண்டே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, வீக்லி டெஸ்ட்டில் இதில் ஒரு ஃபோர்டீன் லெசன்ஸ் வரும். மொத்தமாக இந்த வீக் ஃபுல்லாக படிக்க போகிறது ஃபோர்டீன் லெசன்ஸ். அந்த fourteen lesson plus L C M previous year question paper plus current affairs December two thousand twenty four. ஏன்னா நம்ம அக்டோபர் நவம்பர் லாஸ்ட்டு ரெண்டு வீக்லி டெஸ்ட்லேயே முடிச்சிட்டோம். ஓகேவா? இப்போ இதில் December two thousand twenty four current அஃபேர்ஸை நம்ம படிக்க போகிறோம். இது எங்கேருந்து படிக்கிறீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி கெரியரில் அவங்களே கொடுத்துருப்பாங்க டிசம்பர் மந்த்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ். பைலங்கள்லேயும் இருக்கும், நீங்கள் அதை கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, படிச்சுக்கோங்க. நாளைக்கு என்ன படிக்க போகிறீங்க அப்படின்னா, தமிழ் சமுதாய வரலாறு மற்றும் அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், history of Tamil society and related archaeological discoveries. ஓகேவா? இதில் வந்து எயித் அண்ட் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்க போகிறீங்க. எயித்து சோஷியல் சயின்ஸில் கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும், rural life and society. Ninth ஸ்டாண்டர்டில் தொடக்க கால தமிழ் சமூகமும் பண் பண்பாடும், early Tamil society and culture. ஓகேவா? இது ரெண்டு லெசனையும் படிச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் மேக்ஸிமம் ரெண்டு ரெண்டு லெசன் தான் இருக்கும். ரெண்டு இல்லைன்னா ஒரு மூணு இருக்கும். ஏன்னா எயிட்டி ஃபைவ் டேஸுங்கிறது ஆல்ரெடி முடிஞ்சு போச்சு. நமக்கு இன்னும் டேட்ஸ் கம்மியாகிட்டே கம்மியாகிட்டே தான் இருக்குது. ஸோ நிறையா இருக்கிற யூனிட்ஸ் சிலபஸ் வந்து நம்ம கவர் பண்ணணும் இல்லையா? அதுக்காக அப்பப்போ ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு லெசன் இல்லை ரெண்டு லெசன் ஆட் ஆகும். ஓகேவா? பார்த்துக்கோங்க, இதை படிச்சுக்கோங்க. நாளைக்கு டெஸ்ட்டு நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான லெசன்ஸ் இது தான், பிளான் இது தான். ஓகேவா? Thank you.